அடுத்த நாகரிகம் என்ன அப்படின்னா கல்லாடம் குழந்தைகளுக்கு நாம கொடுக்கக்கூடிய எஜுகேஷன் ஓகே இங்க வந்து நம்ம கல்லாடம் திட்டத்தின் மூலியமா இந்த நாகரிகம் ஒரு படிப்பறிவு நாகரிகம் என்பத பிள்ளைங்க எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு மிகப்பெரிய முதலீடு நம்ம செலுத்துறோம் குழந்தைங்க எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் அவங்க வந்து ஃபீஸ் வந்து நாம வந்துட்டு கம்பெனியை ஏத்து நம்ம பண்ற அளவுக்கு இதுல வந்து வரையறை செய்திருக்கோம் இது எதுக்காக இதனால என்ன நாகரிகம் குழந்தைங்களுக்கு வளரும் அப்படின்னா முதல் விஷயம் அவங்களுடைய திறமை என்னங்கிறத முதல்ல குழந்தைகள் கண்டறிஞ்சுக்குவாங்க ரெண்டாவது என்ன அப்படின்னா அந்த திறமைக்கு திட்ட வடிவம் என்ன அப்படிங்கறதா கல்வி அதையும் வந்துட்டு இங்க கத்துக்குவாங்க அப்ப ஒரு போகஸ்டா ஆரம்பத்திலேயே வந்துட்டு என்னுடைய திறமை இதுதான் இந்த திறமைக்கு நான் வந்து கல்வியை படிச்சா போதும் அப்படிங்கிற தன்மை இங்க இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு நாம வந்து வளர்த்து விடுறோம் என்ன காரணம்னா இதுதான் வந்து கல்வி முறை நான் இதை பத்தி வந்துட்டு உங்களுக்கு நிறைய வீடியோஸ்ல நான் வந்து இருக்கலாம் மன்னர்கள் காலத்துல அடுத்து இளவரசர் அவர் தான் வந்துட்டு அரியணை ஏற போறார் அப்படின்னா அப்ப அந்த ஒரு நாட்டை எப்படி பாதுகாக்கணும் மக்களுடைய தேவைகள் என்ன கலை அரசியல் இலக்கியம் ஆன்மீகம் இப்படி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்கணும் அடுத்த நாட்டை எப்படி கைப்பற்ற தெரியணும் மற்ற நாடுகளோட நம்ம நாட்டை எப்படி வந்துட்டு பாதுகாப்பா வச்சுக்க தெரியணும் இப்படி அனைத்து இந்த போர்க்கடைகள் இது எல்லாமே வந்துட்டு அவருக்கு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக தான் அன்னைக்கு குருகுல கல்வி கற்பிக்கப்பட்டது மற்ற குடிமக்கள் அவங்களுடைய தொழில் என்னவோ அந்த தொழிலுக்கான அந்த கல்வியை வந்துட்டு அவங்கவுங்களே அவங்க குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க வழி வழியா எல்லாருடைய தொழிலும் எல்லாருடைய ஆளுமையும் அங்க நடந்துச்சு ஆளுமைங்கிறது வந்துட்டு ஜஸ்ட் நாட்டை ஆழ்வது மன்னராய் ஆழ்வது மட்டும் தான் ஆளுமை கிடையாது ஆளுமை என்பது எல்லாத்துலயுமே இருக்கு ஒரு சினிமா துறையிலயும் இருக்கு இல்ல ஒரு அரசியல்ல இருக்கு ஆன்மீகத்துல இருக்கு வீட்டுல இருக்கு எல்லா இடத்துலயும் அந்த ஆளுமை என்பது அது இருக்கு அது வந்து திறமை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒரு அபரிவிதமான திறமை என்கிட்ட இருக்கு அப்படின்னா அப்ப எல்லாரும் வந்துட்டு ஒரு ஒரே விஷயத்த குடுத்து செய்யுங்க அப்படின்னாலும் அந்த அபரிவிதமான அபரிவிதமான திறமை உள்ளவருக்கு மட்டும் தான் அதை செயல்படுத்த முடியும் அப்போ மத்தவங்களை வந்து அவர் ஆழ்கிறார் அந்த திறமையினால ஆழ்றார் அப்படிங்கறது அர்த்தமாகும் அப்ப நாட்டை ஆழ்வது என்பது அரசியல் மட்டும் இல்ல சினிமா மூலியமும் இருக்கு ஆன்மீகம் மூலமாகவும் இருக்கு பொருளாதாரம் மூலமாகவும் இருக்கு அந்த விஷயத்துல அவர் எப்படி நம்மள ஆண்டிருக்காரு அவர் அங்க இல்ல அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து ரத்தன் டாடா சொல்றோம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேதை அவர்லாம் உண்மையா அப்போ அவர் இன்னைக்கு இல்ல அப்போ அந்த பொருளாதாரம் என்ற விஷயம் அப்படிங்கறதுக்காக தான் அவர் ஒரு சிஸ்டம் ஆனா அவர் விதமான அவர்கிட்ட இருந்ததுனாலதான் அவர் அதை செயல்படுத்தியிருக்காரு மத்தவங்க எல்லாரும் அந்த பொருளாதாரம் என்பது தான் தன்னுடைய பயன்பாட்டு இருக்கு அப்படின்னு மட்டும் தான் நினைச்சிருப்பாங்க ஆனா இது எல்லாருடைய பயன்பாட்டுக்குமே வந்துட்டு ஒரு லோவஸ்ட் மக்கள்ல இருந்து மிடில் கிளாஸ் அப்பர் லோயர் இப்படி எல்லாருமே எப்படி அந்த பொருளாதாரத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக ஒருத்தர் இல்லையா இந்த மாதிரி ஒருத்தருக்கும் ஒரு திறமை என்பது இருக்கும் இது வந்து படிக்கும் காலத்திலேயே குழந்தைகளை ஒரு ஆறுல இருந்து பத்து வயசுக்குள்ள பன்னெண்டு வயசுக்குள்ள கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் திறமை என்ன அந்த திறமைக்கான ஒரு திட்ட வடிவம் என்பதுதான் கல்வி ஏன்னா அன்னைக்கு வந்து குருகுலத்துல கொண்டு போய் விட்டுட்டா அந்த குழந்தையுடைய திறமை மன்னர் போல் ஆழ்கின்ற திறமை இந்த இளவரசருக்கு இருக்காங்கிறத முதல்ல குருகுலத்துல ஆராய்ச்சி பண்ணுவாங்க ஓகே அதற்கான திறமை இருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து போர்க்கலையில இருந்து நாட்டை பாதுகாக்கும் கலை இது எல்லாமே வந்துட்டு சமூகம் அறிவியல் ஆன்மீகம் இப்படி அனைத்து விஷயங்களும் அந்த குழந்தைக்கு கற்பிக்கப்படும் அப்ப இன்னைக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் அப்படி இருக்கா எழுவத்தஞ்சு வருஷமா வந்துட்டு அறிவு வளர்க்கறோம்னு வந்துட்டு வந்தவங்க அதெல்லாம் செயல்படுத்துறாங்களான்னு கேட்டா அங்க வந்து திறமையும் கிடையாது தென் வந்துட்டு அறிவை கண்டுபிடிச்சு அந்த குழந்தைகளுடைய திட்டவடிவம் ஏன்னா அறிவு திறமை என்னன்னு தெரிஞ்சாதானே திட்டவடிவம் என்னங்கறத வந்துட்டு அந்த குழந்தைங்களுக்கு பயிற்சி வைக்க முடியும் அப்போ இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு திறமை என்ன எதை சார்ந்து அந்த திறமை இருக்கு இன் ஃபியூச்சர் அது சொசைட்டில என்ன விஷயம் செய்யறதுக்கு வந்திருக்கு அதனுடைய திறமை இதுதான் அந்த திறமைக்கு இந்த கல்விதான் தகுந்தது என்று அந்த குழந்தைகளுக்கு அவர்களே தேர்வு செய்வதற்கு அவர்களே தேர்வு செய்யும் அளவிற்கு இங்க நாம வந்து ஒரு சிஸ்டமைஸ்டா வந்துட்டு கொண்டு வந்துட்டோம் அப்ப இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் அதுக்கு வந்துட்டு டிஜிட்டல் குரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இங்க வந்து நிறைய சிஸ்டமைஸ்டா பண்ணியிருக்கோம் அதை பயன்படுத்தும் போது ஒவ்வொரு ஸ்கூல் காலேஜஸ்ல போய் அதை வந்து ஒரு காம்படிஷன் நடத்தி அந்த பிள்ளைகளை தேர்வு செய்து அவங்களுக்கான ஃபீஸ் நாம பே பண்ணி அவங்களுடைய திறமை இதுதான் அப்படிங்கறத குழந்தைகள் கண்டறிச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப எளிமையா அவங்களுடைய பாத் அவங்களுடைய பாதை என்னங்கறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க கல்வியினால வரக்கூடிய விஷயங்கள் கிடையாது அது வந்து ஒரு சுய நினைவு அவங்களுடைய திறமை என்பது ஒரு சுயமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த திறமைக்கு ஒரு திட்ட வடிவம் பிளானிங் அப்படிங்கறதான் எஜுகேஷன் சிஸ்டம் அப்போ இங்க இருக்கக்கூடிய அந்த படிப்பறிவு எனக்கூடிய அந்த நாகரிகம் இது வந்து முழுமையா இங்க இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு செயல்படும் ஓகே மீண்டும் அடுத்த நாகரிகத்தில் சந்திப்போம்